ரொம்ப கேள்வி கேட்குங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி, சம்பந்த சரணாலடிகள் போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, திருச்சிற்றம்பலம். நேற்றைய நாள் திருமந்திரத்தில் பிண்டலிங்கம்ங்கிற பகுதி பார்த்தோமா?
இல்லைங்க ஐயா.
சதா
சதாசிவம்
சதாசிவலிங்கம்ங்கிற பகுதி பார்த்தோம்.
அதில் 9 வரை பார்த்துட்டுங்க.
அதில் தத்துவமாவாத தருவஞ்சராசரம் அது பார்த்தோமா?
ஆமாங்க ஐயா.
அந்த மந்திரத்தினுடைய பொருளை திரும்ப ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன்.
ஆ சரிங்க ஐயா.
அதில் சில வார்த்தைகளுக்கு பொருள் சொல்லாமல் விட்டுட்டாங்க.
ஆமாங்க ஐயா.
அதை திருவாவடுதுறை ஆதீன உரையிலிருந்து சொல்கிறேன்.
சரிங்க ஐயா.
திருவாவடுதுறை ஆதீன உரை இந்த மந்திரத்தினுடைய பொருள் முதல்ல சுருக்கமாக எழுதிடுங்க. சதாசிவமே எல்லா தத்துவமாக விளங்குகிறது. நம்ம தத்துவம் படிக்கும்போது திருமந்திரமும் தத்துவத்தோடு வருது பாருங்க. எத்தனை மாதம் கிடப்பில் போட்டிருந்தோம், அது கரெக்டாக வருது.
ஆமாங்க ஐயா.
இப்போ ஈரோடு கரூர்லாம் ஈரோட்டிலலாம் அந்த மந்திரத்தை எடுத்து பேசினா கேட்பாங்க. நம்ம வகுப்பில் அந்த நம்ம மாணவர்களும் கேட்பாங்க. எல்லா வகுப்புலையும் பேச முடியாது, கரூர்லலாம் பேச முடியாது. ஆனால் கரெக்டாக எந்த இடத்துல வந்து சேருது பாருங்க.
உயிர் தத்துவம் உயிர்.
தத்துவம் நமக்கு.
இப்போ சிலர் கேட்குறாங்க, தத்துவத்தை எதுக்கு படிக்கணும், தத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம்னு ஒரு கோட்பாடு இருக்குது. ஆனால் சதாசிவமே தத்துவமாக இருக்கிறாருன்னு வருதே. சதாசிவமே எல்லா தத்துவமாயும் விளங்கும் என்பது இந்த மந்திரம் சொல்லுகிறது. நான் சொல்ல சொல்ல பாயிண்ட் பாயிண்டாக எழுதுங்க. எழுதுனீங்கன்னா அந்த மந்திரம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். தத்துவம் அருவமானது. 2, தத்துவம் சராச்சரமாய் விரியும். சரம் என்றால் நகரக்கூடிய உயிர்கள், இயங்கு திணைன்னு சொல்லுவாங்க தமிழில். அச்சரம்னா ஒரே இடத்தில் இருக்கக்கூடியது. அதை நீங்கள் பிராக்கெட்டில் எழுதணும். நேற்று படித்தோம்.
ஆமாங்க ஐயா.
அச்சரத்துக்கு உருவங்களை சொல்லணும், சரத்துக்கு அடியார்களை சொல்லணும்னு எழுதணுமா நேற்று?
அசையும் சொத்து அசை.
சராச்சரமாகும்போது அது உருவத்தை பெறும். சராச்சரமாகும்போது உருவத்தை பெறும். 3, உருவமான பிறகு சுகத்தை கொடுக்கும். தத்துவமே எல்லாமாக விளங்கும். தத்துவம் என்பது சதாசிவமே.
இப்போ உண்மை விளக்கம்னா என்ன பொருள்னு யாராவது கேட்டாங்கன்னு வச்சுடுங்க. உண்மை விளக்கத்துக்கு பொருள் சொல்லுங்கன்னு கேட்குறாங்கன்னு வச்சுடுங்களேன், அது கூட பொருள் கொடுத்துருக்காங்க. இப்போ எழுதுங்கப்பா, எழுதுங்க. தத்துவம் என்பது உண்மை. அப்போ உண்மை விளக்கம்னா தத்துவ விளக்கம்.
தத்துவ விளக்கம்.
இதில் வருது. 36 தத்துவம் நடத்துறதுக்கு இது ரொம்ப பயன்படும். இவங்களை தனியாக கூப்பிட்டு வச்சு இந்த பாடம் நடத்துகிறவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை. பாடம் நடத்துகிறவங்களாம் தனியாக வாங்கன்னு எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்கான தான் வகுப்பாக போடுறோம். இதே நமக்கு சித்தாந்த வகுப்பு போகும்போது இன்னும் விரிஞ்சிடும், வேறு ஸ்டைலில் விரிஞ்சிடும். என்னோடய உயிர் அதை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடும். தத்துவம் என்பது உண்மை. தத்துவத்துக்கு 2-3 அர்த்தம் இருக்குது. ஒன்று உண்மை, 2 இயல்பு,
உண்மை இயல்பு.
இன்னொன்று மாயையின் காரியம் என்று பல பொருள் தரும். இந்த தத்துவம் அருவமாக இருக்கும், உருவமாக இருக்கும். அது திரும்ப அப்படியே ரிப்பீட் ஆகுது. சுகத்தை தரும், எல்லா பொருளுமாக இருக்கும். எல்லாம் சதாசிவன் என்பதன் பொருள் எல்லாவற்றிலும் சதாசிவன் கலந்திருக்கிறார்னு அர்த்தம்.
கலந்திருக்கிறார்.
அந்த மந்திரத்தில் ஒரே ஒரு வித்தியாசமான வார்த்தை இருக்கும். அந்த ஒரு வார்த்தைக்காக தான் அந்த புக்கை தேடி பிடிச்சேன். அதில் சுகோதயம்னு ஒரு வார்த்தை இருக்கும். சுகோதயம் என்பது சுகத்தை தரும்ங்கிறது பொருள். நல்லா மற்ற எல்லா வார்த்தையும் விளங்குது. அந்த ஒரு வார்த்தையை அருணையார் உரையில் விளக்கமும் இல்லை. சுகோதயம் என்றால் சுகத்தை தரும். இப்போ 36 தத்துவத்தை படிக்கலைன்னா என்னன்னு கேட்குறவங்க இருக்காங்க. எனக்கே சிலர் சொல்லுவாங்க, அந்த சித்தாந்தம் படித்தவங்க 36 தத்துவத்தில் அந்த ஆணவம் கன்மம் மாயை பகுதி ஒரு 22 23 மந்திரம் வரைக்கும் ஸ்பீடாக போயிருங்க, அது வேண்டியது இல்லைம்பாங்க. ஆனால் இதில் அதை யாராகவே காட்டுறாங்க? சதாசிவனாகவே காட்டுறாங்க.
சதாசிவமாவே காட்டுறாங்க.
அது அவங்களுக்கு மாணவருக்கு என்ன சொல்லணும்னா, நீங்கள் என்னமோ அட்டவணை படிக்கிறதா நினச்சிடாதீங்க, சதாசிவனை பற்றி படிக்கிறீங்கன்னு ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்தா தான் உள்ளே வருவாங்க. ஏதோ அட்டவணை படிக்கிறவங்க, இந்திரியம் ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் இதெல்லாம் யாரை பற்றி படிக்கிறோம் அப்படி சொல்லி அவங்கள உள்ளே கொண்டு வரணும்.
சதாசிவனை பற்றி
அதுதான் அந்த ஆகமம் சொன்னதை. அவர் அப்படி சொன்னால் நம்ம பயந்துருவோம்னு வனவாசம் கிடந்தார் சொல்லலை. திருமூலர் அழகாக அதை வெளிப்படையாக சொல்கிறார். அடுத்த மந்திரத்தின் பொருள் எழுதினோம்னா நம்ம அடுத்த வேலைக்கு போயிடலாம்.
அடுத்த மந்திரத்துக்கு எப்படி தொடங்குது?
அருமை கூறுமின்
கூறுமின் 100 சதாசிவன் எம் இறை. அதானே பொருள் எழுதுங்க, சுருக்கம் மையக்கருத்துன்னு போடுங்களா.
கூறுமின்.
100 முறை சிவனுடைய ஐந்தெழுத்தை ஜபித்தால் சிவம் நமக்கு எளிதாக கிடைக்கும்.
சிவனுடைய அருளை
சிவனுடைய ஐந்தெழுத்தை ஜபித்தால் சிவம் நமக்கு எளிதாக கிடைக்கும்.
ஐந்தெழுத்தை ஐந்தெழுத்துங்க.
சிவனுடைய ஐந்தெழுத்தை ஜபித்தால் சிவம் நமக்கு எளிதாக கிடைக்கும். சிவம் நமக்கு எளிதாக கிடைக்கும். இதான் மையக்கருத்து. மந்திரத்தின் பொருள் எழுதுங்க. சதாசிவனாய் இறைவன் நிற்பதை உணர்ந்து இறைவனை போற்றுங்கள். வேறு சொற்களை சொல்லி காலத்தை போக்க வேண்டாம். அவர் அந்தந்த உயிர்களுக்கு கொடுக்கின்ற வேலையை செய்ய வைக்க தேவர்கள் நெஞ்சிலும் நம்முடைய நெஞ்சத்திலும் புகுகிறான். அவனே நாம் வழிபட வேண்டிய கடவுள். திருமந்திரத்தில் நான் கூறுகின்ற வழியில் நில்லுங்கள். அவனது ஐந்தெழுத்தை பலவற்றையும் கூறி வழிபடுங்கள். அவன் ஐந்தெழுத்தை கூறி வழிபடுங்கள்.
மந்திரத்தை சொல்லி பாருங்க, புரியலைன்னா திரும்ப படிப்போம். கூறுமீன் 100 சதாசிவன் எம்மிரு, 100 தடவை அவனுடைய நாமத்தை சொல்லுங்கிறார். ஒரு தீக்கை வாங்கியவர் ஒரு எப்போ அனுஷ்டானம் பண்ணாலும் 108 தடவை கம்பல்சரி. தீக்கை வாங்கியவருக்கு 54லாம் கிடையாது, எத்தனை தான்?
108.
108 கம்பல்சரி தீக்கை வாங்கினா. ஆனால் இவர் 100ங்கிறார். அந்த 108ங்கிறது நமக்கு வந்து ஆகமத்திலையும் சரி திருமுறையிலையும் 9ங்கிறது ஒரு மங்கள எண். 9 ஒரு மங்கள எண். அதனால் நம்ம எதை வச்சுருக்கிறோம்?
108.
108ன்னு வச்சுருக்கிறோம். அந்த அது ஒரு கணக்கு இருக்குது. தேவாரத்தில் ஒரு இடத்துல அந்த 9 கூட எதை கூட்டினாலும் 9 வரும், 9 கூட எதை கூட்டினாலும் பெருக்கினாலும் 9 வரும் அப்படின்னு ஒரு கணக்கு தேவாரத்தில் இருக்குது. அதை ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்ப்போம். 9 எவ்வளோ முக்கியம்னு அதில் சொல்லுவாங்க. சரியா? அடுத்தது பாருங்கள், வேறுரை செய்து மிகைப்பொருளாய் நிற்கும். அது அழகாக புரியுது. தேவையில்லாத விஷயங்களை என்ன செய்யாதீங்க, பேசாதீங்க. ஐந்தெழுத்து சொல்கிற நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஐந்தெழுத்து சொல்லுங்கள், வேறு விஷயங்களை பேச வேண்டாங்கிறோம். இப்போ நான்லாம் ரொம்ப வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், என்ன விஷயம்னாலும் ஆசிரியர்கிட்ட பேசுங்கிறேன். என்ன தவறு நடக்குது? மருந்து சாப்பிடுபவரும் மருந்து சாப்பிடுபவரும் பேசிக்கிட்டுறாங்க, என்ன பிரயோஜனம்?
அதெல்லாம்
செய்யாதீங்கன்னா செய்கிறாங்க, செய்துக்கிட்டே இருக்காங்க. நமக்கு என்ன வந்து நம்ம சொல்லி தான் பார்க்க முடியும். மருந்து சாப்பிடுபவரும் மருந்து சாப்பிடுபவரும் பேசுனா என்ன நோய் அதிகம்தான் ஆகும், என்ன பிரயோஜனம் வரும்?
ஒன்றும் வராது.
டாக்டர்கிட்ட பேசினா தான் நமக்கு டவுட் வந்தால் யார்கிட்ட தான் பேச முடியும்? டாக்டர்கிட்ட தான் பேச முடியும். தேவையில்லாத விஷயங்கள் ஒரு மாணவருக்கு இதுவும் தேவையில்லாத விஷயந்தான். ஒரு மாணவர் வந்து பாட சம்மந்தமாக, வகுப்பு சம்மந்தமாக, ஆசிரியர் சம்மந்தமாக பேசிக்கொள்வதே தேவையில்லாத விஷயந்தான். என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாங்க.
அது வேறுரை தான். அதுதான் நான் உங்களுக்கு சிம்பிளாக ஒரு இலக்கணம் கொடுத்தேன். அது டாப் இலக்கணம். யார் சிறந்த மாணவர்? ஆசிரியர் என்ன சொல்லுகிறாரோ அதை சொல்பவன் சிறந்த மாணவன். ஆசிரியர் நினைக்கிறாரோ,
நினைப்பவர்.
அதையே
வாத்தியார் மாணவர்கள் புதுசாக சேரணுங்கிறாரு, நம்ம சேர்ப்போம், அதுதான் சிறந்த மாணவர் கிடையாது. ஆசிரியர் எதை செய்கிறாரோ வாத்தியார் சிறந்த மாணவர்கள் நிறைய மாணவர்கள் சேர்க்கணுங்கிறார், நம்ம சேர்ப்போம். அதுதான் சிறந்த மாணவர்களுக்கான இலக்கணமாக நிற்குமே தவிர நமக்கு தோன்றதெல்லாம் நாம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் அது வந்து ஒரு ஆசிரியருக்கு எல்லாருக்கும் கற்பிக்கிறது அவருடைய கடமை. எல்லாருக்கும் இப்போ ஜெயிலில் கூட டிகிரி எழுத வைக்கிறான். என்ன சார்?
ஆமாங்க.
கற்கிற உரிமை, கற்பது அவன் உரிமை, கற்றுக் கொடுப்பது கடமை. அது எல்லா நிலையிலும் உண்டு. ஆனால் மாணவருக்கான இலக்கணத்தோடு நடக்கிறதுக்கான சில இலக்கணங்களை நம்ம காலங்காலமாக சொல்லி வர்றோம். அதனால் நம்ம சந்தித்தவைகள் நிறையா இருந்தாலும் நாம் நம்முடைய கடமை என்ன செய்கிறோம்?
சரி.
செய்துட்ருக்கிறோம். சொல்கிறோம், வேறுரை செய்து மிகைப்பொருளாய் நிற்கும். வேறுரை செய்தெல்லாம் நீங்கள் சினிமா கதை பேசாதீங்கன்னு உங்கள்கிட்ட நான் சொல்ல வேண்டியதில்லை. அது என்னுடைய வேலை கிடையாது. என்னுடைய வட்டத்தில் எது வேறுரையோ அதைத்தான் சொல்ல முடியும். என்னுடைய வட்டத்தில் இது வேறுரை, அவ்வளோதான்.
அந்த வேறுரை செய்து மிக பொருளாய் நிற்கும். இப்போது நான் என்னுடைய கேள்வி ஒன்றே ஒன்று தான். இப்போ வந்து ஒரு மாணவர் இன்னொரு மாணவர் பேசிக்கிட்டாரு, நல்லது, உங்களுக்கு என்ன சார் வேகுதுன்னா அவருக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சிருவீங்களா?
முடியாது.
அதான் என்னுடைய கேள்வி. அவருக்கு தேவை ஞானம் கொடுத்துருவீங்களா?
முடியாது.
அப்புறம் எதுக்கு பேசி என்ன பிரயோஜனம்?
நிச்சயமா முடியாது.
மேலும் தானே பேஷண்ட் ஆக போகிறான். அதுக்கு சும்மா இருந்துட்டு போகிறது அவனுக்கு நல்லது. என்ன சொல்கிறீங்க? நீங்கள் ஞானத்தை கொடுத்துருவீங்கன்னா தான் நான் ஞானத்தை சந்தோஷப்பட்டு ஒதுங்கிடுவேனே.
ம்.
அவனை மேலும் பேஷண்ட் ஆக்கி கொண்டு விடுவீங்க, உண்டா இல்லையா?
ஆமாங்க.
வேறுரை செய்து மிகைப்பொருளாய் நிற்கும் திருமூலர் சொல்கிறாரு. அதனால தான் சொல்கிறேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். திருமூலர் சொல்கிறாருன்னா இந்த கோணத்தில் தான் சொல்ல முடியும். அவருக்கு வேறு விஷயங்கள்ங்கிறது நீங்கள் உலகியல் பேசுகிறது அதெல்லாம் அவருக்கு தெரியாது திருமூலருக்கு. என்ன சொல்கிறீங்க?
ம்.
ஏறுரை செய்தொழில் வானவர் தம்மோடும், அதாவது அவரவர் செய்கின்ற தொழில் செய்தொழிலுங்கிறாரு. அந்த உரையெல்லாம் அதில் அழகாக வந்துட்டு தெளிவாக அவங்கவுங்க தொழிலை செய்ய வைக்கிறதுக்காக இறைவன் அந்தந்த உயிருக்குள்ளே, தேவர்களுடைய உயிர்களுக்குள்ளே, எல்லா உயிர்களுக்குள்ளே என்ன செய்கிறார்? இருக்கிறார்.
இருக்கிறார்.
நம்ம படிச்சிருக்கிறோம் சைவ சித்தாந்தத்தில். அதாவது அறிவித்தலும் அவனே,
அறிகின்ற
அறிவிக்கிற வேலையும் அவர் தான் செய்கிறாரு.
அறிகின்ற
அறிகின்றவராகவும், அறிகின்றவர்னு சொல்கிறத விட அதாவது நமக்கு அறிய வைக்கிறாரு, நாம் அறியும் போது நம்ம கூடவே அறிகிறார்.
அவர்
காணும் காட்டும்.
காணும் உபகாரத்தையும் செய்கிறாரு, காட்டும். அதைத்தாங்க சொல்கிறாரு. அந்த காணும் காட்டும் உபகாரத்தை தான் வேறு வடிவத்தில் சொல்கிறார். நான் தொழில் செய்யும்போது நீயே என் கூட இருந்து என் கூட இருக்கிறா. அதுதான் என்ன உபகாரம்? காட்டும் உபகாரம்.
காட்டும்
காணும் உபகாரத்தை விட இங்கே என்ன உபகாரம் தான் பேசுகிறாரு? காட்டும் உபகாரம். இப்போ நான் பாடம் நடத்துகிறேன், சாமி என் கூட இருந்து ஹெல்ப் பண்ணணும்.
காட்டும்.
நீங்கள் பாடம் கேட்குறீங்க, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில யார் இருக்கணும்? இறைவன். நீங்கள் நானும் நீங்களும் இருந்து பிரயோஜனம் கிடையாது, இறைவன் இருக்கணும். நிறைய பேர் சைவ சித்தாந்தம்னா பதில் சொல்லிட்டா பெரிய அறிஞர், கேள்வி கேட்டுட்டா பெரிய அறிஞர், கிராஸ் பண்ணிட்டா பெரிய அறிஞர். அதெல்லாம் சைவ சித்தாந்தம் அறிஞர், அறிஞ்சிருக்கிறார்.
ம்.
அவரும் இறைவனோட தொடர்பில் இருக்கிறாரா? அந்த கேள்விக்கு பதில் வரணும். அவர் சாமி அவர்கிட்ட பேசுகிறாரா? சாமி அவர் அனுபவிக்கிறாரா? சாமிக்கு அவருக்கு இடையில நட்பு ஏற்பட்டிருக்குதா? அது வர்றது தான் முக்கியம். அவர் அறிஞ்சிட்டாரு, தெரிஞ்சிட்டாரு, கிராஸ் பண்ணிடுவார், பதில் சொல்லிடுவார். அது யார் வேணாலும் செய்யலாம், அது யார் வேணாலும் செய்யலாம்.
அது அறிவு.
ரமண மகரிஷிக்கிட்ட ஒருத்தன் போய் கேள்வி கேட்குறான், அவரே கிராஸ் பண்ணுறான், பதில் சொல்லி பார்க்குறாரு, கேட்க மாட்டேங்கிறான். ரமணர் சொல்கிறாரு, அண்ணாமலையாருக்கு முன்னால் போய் ரமணரை நான் ஜெயித்துட்டேன்னு போய் சொல்லு, போ, விட்டுரு, என்னையே விட்டுருங்கிறார். என்ன செய்ய, ரமணருக்கே இதான் நிலைமை. அண்ணாமலையார் முன்னால் போய் ரமண மகரிஷி என்கிட்ட தோத்துட்டாருன்னு சொல்லிடு, நான் ஜெயித்துட்டேன்னு சொல்லிக்க, போயிரு, ஆளை விட்டுருங்கிறார். இன்றைக்கு கல்வி அப்படி ஆயிற்று. நான் சொல்கிற கல்வியே வேற. எது கல்வி? இறைவன் உங்ககிட்ட ஒவ்வொரு உயிர்கிட்டையும் பேசணும். ஒரு நிகழ்ச்சிக்கு என்னைய நாங்கள் ஒரு 200 திருவாசகம் கொடுக்குறோம், நீங்கள் வந்து தொடங்கி வைங்கன்னு ஒரு ஊரில் கூப்பிட்டாங்க, தாராபுரத்தில்.
நான் சொன்னேன், நான் வந்து வியாழக்கிழமை கூப்பிட்டாங்க. வியாழக்கிழமை 3 மணிக்கு நான் வந்தேன்னா திரும்ப வர்றதெல்லாம் கஷ்டம். சரி, உங்களுக்கு எனக்கும் தான் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசம் கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற சாமி தானே எனக்குள்ளே இருக்கிறாரு, நீங்கள் கொடுத்தா என்ன வந்துடும் அப்படின்னு சொல்லி தான் அவரை கொடுக்க வச்சு சம்மதிக்க வச்சேன். ஏன்னா நான் வந்தாலும் எனக்குள்ளே இருக்கிற சாமியை வச்சு தானே கொடுக்குறேன், நீங்கள் கொடுத்தாலும் உங்களுக்குள்ளே யார் இருக்கிறா?
சாமி
ரெண்டு என்ன வித்தியாசம்? நான் வந்துட்டதுனால என்ன நடந்துட போகுது அப்படின்னு சொன்னவர் தான் அவர் ஆறுதல் அடைஞ்சு சரி நான் கொடுக்குறேன்னாரு. அப்போது அதை சொல்கிறதுக்கு ஒரு மனசு வரணுமே.
ம்.
உங்களுக்குள்ளே சாமி இருக்கிறாருன்னு சொல்கிறதுக்கு ஒரு மனசு வரணும்ல.
கண்டிப்பாக
எனக்குள்ளே தான் சாமி இருக்கிறாரு, உனக்குள்ளே இல்லை, நீ மனுஷன், நான் கடவுள், நான் குரு, நீ மாணவன். அந்த சிந்தனை நமக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. சாமிக்கிட்ட பேசு, சாமி உங்ககிட்ட பேசுகிறாரான்னு பாரு, உங்ககிட்ட பேசுகிறாரான்னு பாரு, சாமி உனக்கு பாடம் சொல்லி தராரான்னு பாரு, அதுதான் முக்கியம். அதுதான் இவர் சொன்னார், என்னுடைய தொழிலெல்லாம், தொழில்னா இப்போ நமக்கு தொழில் என்ன? உங்களுக்கு தொழில் கேட்கறது. உங்களுக்கு புரியணும்னா யார் கூட இருக்கணும்?
இறைவன் இருக்கணும்.
இறைவன் கூட இருந்தால் ஒழிய புரியாது. கேட்டல் மாணவனும் நூலும் ஆசிரியரும், சிந்தித்தல் மாணவனும் மாணவனும், தெளிதல் மாணவனும் இறைவனும்.
இறைவன்.
தெரிஞ்சுக்கிடுங்க, எழுதி வச்சுக்கிடுங்க. கேட்டல்ல 3 பொருள் இருக்கணும், ஆசிரியர், நூல், மாணவர். சிந்தித்தல்ல மாணவர், மாணவரோடு பாட சம்பந்தமாக மட்டும் கலந்துரையாடணும். அந்த அளவுக்கு பக்குவம் எல்லாருக்கும் இருக்காது. இந்த இடத்துல வாத்தியார் இப்படி சொல்லியிருக்கலாம், அந்த இடத்துல அப்படி சொல்லியிருக்கலாம், என்ன விட்டால் நான் தட்டி எடுத்திருப்பேன், இப்போ பிரித்து மேய்ஞ்சிருப்பேன், இந்த புத்தி தான் வரும். அந்த இடத்துல அவருக்கு நம்ம ஆசிரியர் எவ்வளோ அழகாக எடுத்தார் பார்த்தீங்களா அந்த பாடத்தை அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த மாணவருக்கும் அவ்வளோ ஈஸியாக மனசு வராது. என்னையை மட்டும் ஒரு அரை மணி நேரம் விட்டுருந்தீங்கன்னா பிரித்து மேய்ஞ்சிருப்பேன் பாரு. அவரை விட்டு பார்த்தா தான் தெரியும் அந்த இடத்த சமாளிக்கிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது. உண்டா இல்லையா?
கண்டிப்பாங்க
என்ன யார் யாரும் கலந்துரையாடணும் சார்.
மாணவரும் மாணவரும் சம்பந்தம்.
இந்த தற்கால எஜுகேஷனில் வந்து டிஸ்கஷன் ஒன்று
ஐயா. அது முதல்ல
Group discussion.
போடுறானல்ல,
இல்லைங்க, அது முதல்ல அவங்க அனுபவிச்சிருந்தா தானே அவங்களால அதை சொல்ல முடியும்.
அதுக்கு தான் தற்கால எஜுகேஷனில் கற்பித்தலுக்கு பிறகு குரூப் டிஸ்கஷன் ஒன்று போடுறான். இப்போ கல்லூரியில் இருக்குது, பள்ளிக்கூடத்தில் இருக்குது குரூப் டிஸ்கஷன், மாணவர் மாணவரும் கலந்துரையாடணும். கணிதத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தலைமை மாணவனை வச்சு கணக்கு போட சொல்லுவாங்க. அதுதான் தெளிதல், சிந்தித்தல். வாத்தியார் சொல்லி கொடுக்கும்போது புரியாதது அவன் சொல்லும்போது புரியும். வாத்தியார் வந்து அந்த பெரிய கலைச்சொற்களை பயன்படுத்துவார், அவன் வழக்கில் பயன்படுத்துவான். ஏ இதில் இந்த 3வது நம்பர் போட்டியாடா, இது போடுறா. நான் வந்து ஸ்கூலில் வேலை பார்க்கும்போது பசங்களுக்கெல்லாம் கேர்ள்ஸை லீடராக போடுவேன். கேர்ள்ஸு திட்டினா அவனுக்கு அவமானமாக இருக்கும். ஏ உட்கார்றா முதல்ல ஒழுங்க, இருக்கான் பாரு மூஞ்சியும் அவனும் அப்படின்னு திட்டம். நான் திட்டினா கோவப்படுவான், அந்த பிள்ளை திட்டினா அடங்கிடுவான். மூஞ்சம் ஒகர கட்டையும் பாரு, ஒழுங்காக உட்காருடா அப்படின்னு அடக்கி படிக்க வச்சிரும் அந்த பிள்ளை. எனக்கு தெரிஞ்சு பொம்பளை பிள்ளைகிட்ட ஒப்படைச்ச எந்த பையனும் ஃபெயில் ஆனதே கிடையாது. காரணம் என்னென்னா அந்த ஆசிரியருடைய கையாளுதலை விட அந்த குரூப் கையாளுதல் இருக்குது பாருங்க, அது பெரிய வெற்றியாக வரும்.
ரோசமன் படிச்சவங்க
ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி கவர்மெண்ட்டில் அந்த ஆசிரியரை வந்து ஆசிரியர்னு சொல்லாமல் அம்மா அப்பான்னு சொல்ல சொன்னாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி அம்மா அப்பான்னு சொல்ல சொன்னாங்க. எப்போ மட்டும் பள்ளிக்கூடம் முடிஞ்ச பிறகு ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கும், அப்போ அப்பா அம்மான்னு சொல்லணும். அதில் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த வகுப்பு மாணவனை 20 பேர் வீக்காக இருந்தால் 5 டீச்சர்கிட்ட பிரித்து கொடுத்துருவான்.
ம்.
5 4 20, ஒரு வாத்தியாருக்கு 4 பேர்.
ம்.
அந்த 4 பையனை இவர் கையில் வச்சு அவன் சயின்ஸில் வீக்குன்னா சயின்ஸ் டீச்சருடைய ஹெல்ப்பை கேட்கணும், தமிழில் வீக்குன்னா தமிழ் டீச்சருடைய ஹெல்ப்பை கேட்கணும்.
ம்.
அது மட்டும் இல்லை, இந்த 4 பேரை நல்லா படிக்கிற 4 பேர்கிட்ட இவன் என்ன செஞ்சுருக்கணும், ஒப்படைச்சி வேலை வாங்கிட்டே இருக்கணும். அதில் அந்த வருஷம் எல்லாருமே 100% அடி தூக்கிட்டானுவ. பிறகு அதை அந்த சிஸ்டத்தை எடுத்துட்டாங்க தெரியாமல். ஓவர் சக்ஸஸ் ஆனதான் எடுத்துருவானுல,
ஆ.
ஆமா. யாரும் முன்னேறிறக்கூடாது.
அதுக்கு 2 விளங்காதவன் எவனாவது வருவானுல்ல, அதை எடுத்துட்டானுங்க.
முன்னேறிறக்கூடாது.
பயங்கர சக்ஸஸ் ஆகிட்டு. ஆமாம்,
நாங்க அந்த பேட்ச்ல படிச்சோம் ஐயா.
அந்த மாதிரி சிஸ்டம் வச்சுருந்தான். அப்போது இப்போ நான் சொல்ல வந்தது எல்லாமே புரிஞ்சுட்டா உங்களுக்கு?
புரியுது.
கேட்டல்,
சிந்தித்தல்.
சிந்தித்தல்.
சிந்தித்தல்ல யார் பங்கு அதிகமாக இருக்கும்?
மாணவர்கள்.
மாணவரும் தன்னை விட மேலான மாணவரோடு கலந்துரையாடுதல், அது ரொம்ப முக்கியம். குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடிடக்கூடாது. திருமூலர் சொன்ன மாதிரி 2 குருடையும் சேர்ந்து ரூட்டு காட்டின மாதிரி ஆகிடக்கூடாது.
ம். மேலான மாணவர்.
தன்னை விட மேலான மாணவரோடு கலந்துரையாடுதல். தெளிதலில் வந்து நூலை தான் கலந்துரையாட போகிறோம், நூலுக்கு பெரிய முதன்மை கிடையாது. குருவை நீங்கள் ஏற்றுக்கிட்டதுனால அவர் மானசீகமாக உங்கள் கூட இருப்பார். உருவத்தில் இல்லைனாலும் தெளிவு குருவின் திருமேனி காண்டல்,
தெளிவு குருவின் திருநாம சொற்கள்.
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு
திருவார்த்தை கேட்டல். சிந்தித்தல் தான்.
சிந்தித்தல்.
காண்டலுக்கு சிந்தித்தலுக்கு என்ன வேறுபாடுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். தெளிவு குருவின் திருமேனி காண்டலுங்கிறது காட்சி. தெளிவு குருவுரு சிந்தித்தல் என்பது அவரை அருவமாக எங்கே வச்சு சிந்திக்கிறது? நம்ம குருவை நினைச்சோம்னா ஞாபகம் வந்துடும் அப்படின்னு உணர்றாங்க பார்த்தீங்களா, அதுக்கு சிந்தித்தல்னு அதில் வருது. அந்த இடத்துல உங்களுக்கு குரு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. குரு உங்கள் கூட இருப்பார், நூல் உங்கள் கூட இருக்கும். ஆனால் உங்களுக்கு யாருடைய உதவி நேரடியாக வரும், அதுக்கு பேர் தான்.
இறைவன்.
அதனால தான் அதுக்கு பேர் துரியம்னு பேர் வச்சான். துரியம்னாலும் அருள்நிலைனாலும் ஒரே அர்த்தம் தான். துரியம் என்றாலும் அருள்நிலை என்றாலும் ஒரே அர்த்தம் தான். நெட்டை கூடுதல்ங்கிறது துரியாதீத நிலை, சிவபோக நிலை. தெளிதல் சிவ யோக நிலை, நெட்டை கூடுதல் சிவபோக நிலை.
தெளிதல்ல அம்மை உங்கள் கூட இருக்கும், நிட்டையில் சிவன் உங்கள் கூட இருப்பார். எவ்வளவு வித்தியாசம் இருக்குது பாருங்க. ஆமாம், கேட்டல்ல நீங்களும் ஆசிரியரும், சிந்தித்தல்ல நீங்களும் ஆசிரியர் எல்லா இடத்துலையும் இருப்பார், அதை மறந்துடக்கூடாது.
ஆமாங்க.
சிந்தித்தல்ல சக மாணவர் முதன்மை பெறுறாரு, தெளிதல்ல அம்மை முதன்மை பெறும், நிட்டையில் சிவன் முதன்மை பெறுவார். கல்விக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது. அதைத்தான் இங்கே சொன்னார். மாறு செய்வான் என் மனம் புகுந்தானே. இந்த வேலைகளெல்லாம் செய்கிறதுக்காக எனக்குள் புகுந்தான். திருமந்திர பகுதியை நிறைவு செய்கிறோம். டீ குடிங்க.